கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரர் ஆகும்படி முன்குறித்திருக்கிறார் என்று வாசிக்கிறோம். இன்று நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்றால் நம்முடைய சுய சித்தத்தின்படி அல்ல, தேவன் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை முன்னறிந்து முன்குறித்து நமக்கு வேண்டிய எல்லா ஆசீர்வாதங்களையும் உண்டாக்கி உருவாக்கி வைத்திருக்கிறார். நாம் இந்த உலகத்திலே உருவாக்கப்படுவதற்கு முன்பதாகவே தேவன் நம்மை முன்குறித்ததினாலே நாம் இப்படிப்பட்ட பாதைகள் வழியாகலாம் கடந்து வர வேண்டும் என்று அவர் முன்குறித்து வைத்திருக்கிறார். அதன் வழியாகவே தேவன் நம்மை தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நடத்தி வருகிறார். நீங்கள் இருக்கிற ஸ்தானங்களிலே தேவன் உங்களை முன்குறித்திருக்கிறா இருக்கலாம். ஏனென்றால் உங்கள் குடும்பத்திற்கு உங்களை ஆசீர்வாதமாய் வைப்பதற்காக, உங்கள் சபைக்கு தேவன் உங்களை ஆசீர்வாதமாய் வைப்பதற்காக, நீங்கள் பணியாற்றுகிற ஸ்தானங்களிலே தேவன் உங்களை முன்குறித்திருப்பாரானால் அவர்களுக்கு முன்பாக நீங்கள் சாட்சியாய் வாழ்வதற்காக. ஆகவே தேவன் தம்முடைய பிள்ளைகளாக வேண்டுமென்று எதற்காய் முன்குறித்தாரோ அதை உணர்ந்து கொண்டவர்களாய், தேவ சித்தத்தை அறிந்தவர்களாய் ஒவ்வொரு நாளும் அவருடைய வழியிலே செல்ல நீங்கள் பிரயாசப்படுவீர்களானால் உங்களுக்கென்று முன்குறித்து வைத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் தேவன் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். பிலிப்பியர் ரெண்டு பதிமூனிலே தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கைகளையும் நம்மில் உண்டாக்குகிறவராய் இருக்கிறாராம். தேவன் நம்மிலே கொண்டுள்ள தேவ சித்தத்திற்கு மாறாய் நாம் செயல்படுவோமானால் அவர் உங்களுக்கு முன்குறித்து வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து கொள்ள முடியாது. ஆகவே தேவன் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே உங்களை நடத்த வேண்டுமென்றால் அவர் உங்களிலே தம்முடைய விருப்பத்தின்படியே உங்களுக்குள்ளே விருப்பத்தையும் செய்கைகளையும் தேவன் உண்டாக்குகிறார் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே நீங்கள் தேவனுடைய கரத்தை விட்டு விலகி போகிறவர்களாய் இருப்பீர்களானால் தேவன் உங்களை நறுக்கி நொறுக்கி எல்கைக்கு நேராய் திருப்பி தம்முடைய தயவுள்ள சித்தத்தை உங்களிலே நிறைவேற்றுவார். அதற்கு முன்பதாகவே நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாகவே இருக்க பிரயாசப்படுங்கள். அந்த காரத்தில் இருக்கிற உங்களை தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்து நீதிமான் என்கிற அந்தஸ்தை தந்து பிள்ளை என்ற அதிகாரத்தை தந்திருக்கிறார். அவர் பிள்ளை என்ற அதிகாரத்தை தந்தவர் அதற்குரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் உங்களுக்கென்று அவர் முன்குறித்து வைத்திருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்துவின் மூலமாகவே நாம் சமாதானத்தை பெற்றிருக்கிறோம், மேன்மையை பெற்றிருக்கிறோம், ரட்சிப்பை பெற்றிருக்கிறோம், அபிஷேகத்தை பெற்றிருக்கிறோம். அவர் பிள்ளை என்பதற்கு நமக்கு உரிய எல்லா அடையாளங்களையும் அவர் தந்து நம்மளை ஆசீர்வதிக்கிறார். ஒவ்வொரு நாளும் நமக்கென்று குறித்து வைத்திருக்கிற நன்மைகளை ஒவ்வொரு நாளும் அவர் நமக்கு செய்து கொண்டே இருக்கிறார். ஆகவே கர்த்தருடைய வார்த்தையிலே அவரை உறுதியாய் பற்றி கொண்டு நிலைத்திருங்கள். தேவன் உங்களிலே முன்குறித்த எல்லா ஆசீர்வாதங்களையும் தந்து முன்குறித்த பாதையிலே உங்களை நடத்தி நேர்த்தியான வழியிலே உங்களை நிலைநிறுத்துவாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். தேவன் தாம் முன்னறிந்து கொண்ட தம்முடைய ஜனத்தை தள்ளவிடவில்லை என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, நீர் முன்னறிந்து கொண்ட உம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் நீர் தள்ளாட விடாத தேவன் கர்த்தாவே, எல்லா சூழ்நிலைகளிலும் தப்புவித்து நீர் முன்குறித்து வைத்திருக்கிற உம்முடைய ஆசீர்வாதங்களை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நீர் பொழிந்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீர் புத்திர சுவிகார ஆவியை கொடுத்த தேவன் கர்த்தாவே, நீர் பிள்ளைகளுக்கென்று என்னென்ன காரியங்களை நீர் முன்குறித்து வைத்திருக்கிறீரோ கர்த்தாவே, எல்லாவற்றையும் அதினதின் காலங்களிலே அதினதின் காரியங்களை நீர் நேர்த்தியாய் செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, உம்முடைய சாயலாலே உருவாக்கப்பட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே ஸ்தோத்திரம், நீர் ஒருபோதும் கைவிடாத தேவன். ஒவ்வொரு நாளும் கரம் பிடித்து விசாரித்து கூட இருந்து நடத்துவீராக. தம்முடைய தயவுள்ள சித்தத்தை ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளிலே வெளிப்படுத்துவீராக. உடைய தயவுள்ள சித்தத்திற்கு கீழாய் உடைய பிள்ளைகளை தாழ்த்தி தருகிறேன், பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.